அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இஃப்தாருக்கு என்னென்னு செஞ்சுட்டு பார்க்கலாம் பாருங்கள். நான் பிரட் பஜ்ஜி செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட நான் வந்து கிரேப் ஜூஸும் செஞ்சுருக்கேங்க. இன்றைக்கி உள்ள இஃப்தாருக்கு இதான், இன்றைக்கி போகிறது இதான். பார்க்கலாம் வாங்க, என்னென்ன சமை தேவைன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம கிரேப் ஜூஸ் செஞ்சிடலாம். நான் வந்து திராட்சையை வந்து நான் வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு அப்புறமெல்லாம் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ஒரு கப்பு இருக்குது. ஜீனி வந்து ரெண்டு மேச்சக்கண்டி போடுறேன். ஏற்கனவே திராட்சையில் இனிப்பு இருக்கும், அதனால் மீடியமாக போட்டால் போதும். இது வந்து தனியாக நான் கொஞ்சம் தோலெல்லாம் எடுத்து விதெல்லாம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பால் வந்து பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் ஊற்றிருக்கேன். டம்ளரு போட்டு போது அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துருக்கேன். இன்னும் முழுசு முழுசாக இருக்குங்க. என்ன செய்யலாம், திருப்பியும் போட்டு நம்ம கொஞ்சமாக அரைக்கலாம். சரியாக அரையில. இப்போ வந்து திருப்பி கொஞ்சம் ஊற்றி அரைச்சிட்டு வந்தால் நல்லா அரைஞ்சிரும். பாருங்கள், ஃபுல்லாக அரைஞ்சிருச்சு. நல்லா வடிகட்டி வச்சுக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. கிரேப் ஜூஸு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து இந்த பல்ப்பு இருக்குல்ல, அந்த திரா திராட்சையோட பல்ப்பு அது போடுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படி போட்டால். ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். சூப்பராக கிரேப் ஜூஸும் ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்தது பாருங்கள், பிரெட் பஜ்ஜி எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறேன். உருளைக்கிழங்கு ரெண்டு மூணு மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேங்க. ப்ரெட்டு பெரிய ப்ரெட் இருக்குது என்கிட்ட, சின்ன ப்ரெட்டாக இருந்தால் பரவாயில்ல. கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் கசக்கி விட்டு போட்டிருக்கேன். சாட் மசாலா கொஞ்சம் போடுறேன். இது ரெண்டுமே உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் என்ன செஞ்சாலும் இது ரெண்டும் போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் போடுறேன். உப்பு தேவையான அளவுக்கு போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணணும். இல்லாட்டி ஒரே ஒரே இடத்துல உப்புலாம் தேங்கிரும். சாப்பிடும்போது உப்பு ஒரு இடத்துல நல்லா அதிகமாக இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ ப்ரெட் வந்து ரெண்டு ரெண்டு ப்ரெட்டாக வச்சு அதை நாலாக வெட்டுறேன். வந்து ஒரு ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்து நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்குவோம். மேலே ஒரு ப்ரெட்டை வச்சிடலாம்.
அதே போல் நாலு ப்ரெட்டுக்கும் நான் வச்சுக்கிறேன். செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா ப்ரெட்டும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வறுத்துடலாம். இப்போ மாவு ரெடி பண்ணிக்குவோம். பஜ்ஜி மாவு ரெடி பண்ணலாம். மெஷரிங் கப்பில் நான் ஒன்றரை கப்பு நான் வந்து மாவு கடல மாவு போட்டிருக்கேங்க. கால் கப்பு வந்து அரிசி மாவு போட்டிருக்கேன். மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் போடுறேன். சோடாப்பு அரை டீஸ்பூன் போடுறேன். சோடாப்பு கண்டிப்பாக போடாதாங்க, அது வந்து கொஞ்சம் மேலே உப்பி வரும், இல்லாட்டி கொஞ்சம் அழுத்தமாக போயிடும். உப்பு இதுக்கு அந்த தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நான் கலர் பவுடர் கொஞ்சமாக போடுறேங்க. உங்களுக்கு தேவையில்லைனாக்கா ஸ்கிப் பண்ணிடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி கரைச்சிடக்கூடாது. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். பஜ்ஜி மாவு பதத்துக்கு தாங்க இதையும் கரைச்சிக்கணும். பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், சட்டியை வச்சுருக்கேன், ஆயில் ஊற்றிருக்கேன், சூடாகிட்டுருக்கு. இப்போ வந்து பஜ்ஜி மாவில் நனைச்சி நம்ம விட்டுடலாம். அடுப்பு வந்து மீடியமாக தாங்க இருக்கணும். ரொம்ப ஹையில் இருந்தாக்கா ரொம்ப போட்டோமே திஞ்சு போயிடும்.
ரெண்டு நிமிஷம் சென்று திருப்பி போடலாம். திருப்பி போட்டு ரெண்டு நிமிஷம் இருக்கணும். அப்போ தான் நல்லா வேகும். அந்த மாவு வேகும். கடல மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். நான் அடுத்ததையும் போட்டுறேன். இதுவும் ரெடி ஆகிடுச்சு. பிரட் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம போட்ட கிரேப் ஜூஸும் ரெடி ஆகிடுச்சு, பிரட் பஜ்ஜியும் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இஃப்தாருக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.